அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த ஐயப்பன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், ஐயப்பன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். கவலைகள் யாவும் தீர்ப்பாயே, கடை கண்ணால் எம்மை பார்ப்பாயே. கவலைகள் யாவும் தீர்ப்பாயே, கடை கண்ணால் எம்மை பார்ப்பாயே. புவனத்தை காத்து ரட்சிக்க நீயும் புலி வாகனத்தில் வருவாயே, வந்து பூரிப்பை எமக்கு தருவாயே. புவனத்தை காத்து ரட்சிக்க நீயும் புலி வாகனத்தில் வருவாயே, வந்து பூரிப்பை எமக்கு தருவாயே. கவலைகள் யாவும் தீர்ப்பாயே, கடை கண்ணால் எம்மை பார்ப்பாயே. நவரத்னமணி பொன் முத்தாரம் அணிந்த நாயகா இறக்கெங்கள் மனபாரம். நவரத்னமணி பொன் முத்தாரம் அணிந்த நாயகா இறக்கெங்கள் மனபாரம். கவர்விதம் காட்டுவாய் கம்பீரம், கவர்விதம் காட்டுவாய் கம்பீரம். உனக்கு களிப்புடன் ஏற்றுவோம் கற்பூரம், உனக்கு களிப்புடன் ஏற்றுவோம் கற்பூரம். கவலைகள் யாவும் தீர்ப்பாயே, கடை கண்ணால் எம்மை பார்ப்பாயே. தவறினை பொறுப்பாய் தயை மிகுந்து என தலையில் இருமுடிதனை சுமந்து. தவறினை பொறுப்பாய் தயை மிகுந்து என தலையில் இருமுடிதனை சுமந்து. சிவன் மகனே உன்னை தினம் பணிந்து, சிவன் மகனே உன்னை தினம் பணிந்து. சிகரத்தில் ஏறினோம் ஒருங்கிணைந்து, சிகரத்தில் ஏறினோம் ஒருங்கிணைந்து. கவலைகள் யாவும் தீர்ப்பாயே, கடை கண்ணால் எம்மை பார்ப்பாயே. கவனமாய் மகர ஜோதியில் கலந்து காட்சி தரும் மணிகண்டா உனை பணிந்து. கவனமாய் மகர ஜோதியில் கலந்து காட்சி தரும் மணிகண்டா உனை பணிந்து. உவகையுடன் உனக்கு பணிபுரிந்து, உவகையுடன் உனக்கு பணிபுரிந்து. உன் உதவியால் வாழ்வோம் உயர்வடைந்து, உன் உதவியால் வாழ்வோம் உயர்வடைந்து. கவலை யாவும் தீர்ப்பாயே, கடைக்கண்ணால் எம்மை பார்ப்பாயே. புவனத்தை காத்து ரட்சிக்க நீயும் புலிவாகனத்தில் வருவாயே, வந்து பூரிப்பை எமக்கு தருவாயே. நன்றி, வணக்கம்.